அனைவருக்கும் வணக்கம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அசத்தலான பிரியாணிக்கு பாய் வீட்டு ஸ்பெஷல் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த 3 பொருளை வச்சு அசத்தலான பிரியாணி நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய். வெறும் இந்த 3 பொருளை வச்சு கமகமன்னு வீடே மணக்கும் பிரியாணி செய்யலாம். பாருங்கள், இந்த மூணையும் வந்துட்டு மிக்சரில் நம்ம அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வேறு எந்த மசாலா பொருளும் இதுக்கு தேவையில்லை. கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. பாய் வீட்டு பிரியாணி ஸ்பெஷல் மசாலா பவுடர் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தங்க சொன்னாங்க, இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தா ரொம்பவே நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் மறக்காமல் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பிரியாணி செஞ்சுட்டு நம்ம தம்முக்கு வைக்கும்போது இந்த மசாலா பவுடரை கூட சேர்த்துக்கலாம். நமக்கு தேவையான அளவு 1 ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் நீங்கள் இந்த மாதிரி மேலே தூவி நம்ம நெய் விட்டு எலுமிச்சைப்பழம் பிழிந்து புதினா கொஞ்சம் தூவி விட்டு தம்முக்கு வச்சிங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் பிரியாணி. இப்போ நம்ம தம்முக்கு வச்சுலாம் நான் ஆல்ரெடி வந்துட்டு பிரியாணி ரெடி பண்ணிட்டேன். நான் பிரியாணி தாளிக்கும் போதும் பட்டை கிராம்பு எல்லாமே சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பவுடரை வந்துட்டு நம்ம ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கிறோம். சுட சுட பிரியாணி ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எனக்கு பிடிச்ச இந்த பிரியாணி ரெசிபி பவுடரை வந்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு சொல்லிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அட்டகாசமான சுவையில் பாய் வீட்டு பிரியாணி மசாலா ரெடி ஆகிடுச்சு. அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.